வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் ஒரு பட விழா, தேசிங்கராஜா இரண்டா ஏதோ ஒரு பட இசை வெளியீட்டு விழாவில் கருத்துக்கள் பேசியிருக்கிறாங்க. புத்தாம் பொதுவாக இன்றைய இயக்குனர்கள் அப்படிங்கிறவங்க அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது குறித்து ஒரு மூத்த இயக்குனராக அவர் சில வருத்தத்தை பதிவு செஞ்சுருக்காரு. ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, தன்னுடைய மகன் நடித்த லியோ படம் குறித்தே கடுமையான விமர்சனத்தை வச்சுருக்கார். இந்த படம் செகண்ட் ஹாஃப் வந்து பெரிய அபத்தமாக இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அந்த படத்தில் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப லாஜிக்கே இல்லாமல் இருக்குது, எந்த மதத்திலையும் நீ குறிப்பிடுகிற மதத்தில் கூட நரபலி கொடுக்குற மாதிரியான காட்சிகள்லாம் இல்லை, இதெல்லாம் மாற்றுங்க அப்படின்னு ஒரு 5 நாட்களுக்கு முன்பே அவர் தெரிவித்ததாகவும், அதுக்கு இயக்குனர் கனகராஜ், லோகேஷ் கனகராஜ் வந்து சார் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு வச்சுட்டாப்லையாம். ஏன்னா இல்லை எல்லாம் எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் சும்மா இரு அப்படிங்கிற அர்த்தம் தான், வேறு ஒன்றும் கிடையாது அதுக்கு அர்த்தம். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இது அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு, அந்த கருத்தை உள்வாங்கிறதுக்கு சரி இல்லை பார்க்கலான்னு சொல்லக்கூட முடியாமல் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ வை அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் அவர் பதில் சொல்லியிருக்காரு. இது கிட்டத்தட்ட விஜயினுடைய அப்பாவுக்கு நேர்ந்த மிகப்பெரிய அவமானம்.
ஒரு படம் பார்த்துட்டு first half super sir, sir ஒரு படம் எப்படி பண்ணணும்னு உங்கள்கிட்ட இருந்து தான் சார் கற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சரியில்லை சார் அப்படின்னு சொன்னால், சார் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு.
ஏன்னா அவர் 80கள்லேருந்தே பல படங்களை எடுத்து பல விஜயகாந்த் உட்பட பெரிய பெரிய நடிகர்களை உருவாக்கி விஜயை உருவாக்கி எஸ்.ஏ. சந்திரசேகர் சுந்தரராஜன் கூட்டணிங்கிறது 80களில் மிகப்பெரியது. விஜயகாந்த் எஸ்ஏசி, விஜயகாந்த் சுந்தரராஜனுங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக அமைஞ்சது. படத்தினுடைய டைட்டிலிருந்து எல்லாமே ஒரு சட்டம், நீதி, வழக்கு இதோட தொடர்புடையதாக தான் படத்தோட டைட்டில், படத்தினுடைய கிளைமேக்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். எப்படியா இருந்தாலும் கடைசி காட்சி கோர்ட்டு காட்சி கொண்டு வந்துடுவார் எஸ்ஏசி. இப்படியாக தன்னுடைய பையனுக்கு கூட ஒரு நீதிமன்றம் தொடர்பான பேரை தான் வச்சார். நாளைய தீர்ப்புன்னு முதல் படத்துக்கு பேர் வச்சார். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அந்த மாதிரி படங்கள் எடுத்தார். இன்றைக்கி விஜய் ஒரு பெரிய ஆளாக வந்ததில் அவங்க அப்பாவுடைய பங்கு அதிகம். ஏன்னா கிட்டத்தட்ட துள்ளாத மனம் துள்ளும் குஷி படம் வரையும் அவர் தான் கதை கேட்டார்லாம் சொல்லுவாங்க. கொஞ்சம் அவர் 2000க்கு அப்புறம் நல்லா எந்திரிச்சதுக்கப்புறம் தான் விஜய் தனியாக கதை கேட்க ஆரம்பித்தாருங்கிற மாதிரியான சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு விஜயனுடைய வளர்ச்சியில் பங்கு வகித்தவர் அவங்க அப்பா அப்படின்னா விஜய் ரசிகர்லேருந்து யாருமே அதை மறுக்க முடியாது. அப்பேற்பட்டவருக்கே ஒரு மிகப்பெரிய அவமானம், ஃபோனை வையா அப்படின்னு சொல்லாமல் நாகரிகமாக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
சார் இப்படி இந்த மதங்களில் இந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது சார். அதுவும் ஒரு தகப்பனே வந்து தான் பிள்ளைய வந்து இது பண்ணுறதெல்லாம் சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்புறமா கூப்பிட்றேன் சார் அப்படின்னு கட் பண்ணிட்டார்.
இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து, அவர் எந்த அளவுக்கு மன வருத்தப்பட்டிருந்தா, வெதும்பி இருந்தா, தான் பையனுடைய படத்திலேயே ஒரு அபத்தமாக, ஒரு கிறுக்குத்தனமாக, முட்டாள்தனமாக காட்சி வைக்கிறீங்களடா அப்படிங்கிறத நாசுக்காக சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எஸ்ஏசி சொல்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த படம் வந்ததுக்கப்புறம் வரேன் போகிறவங்களாம் அந்த படத்தை கழுவி ஊற்றுனானா இல்லையா அப்படிங்கிறாரு.
ஆனால் படம் ரிலீஸ்க்கு பிறகு எல்லாரும் வச்சு செஞ்சாங்க.
அதாவது என் பேச்சை கேட்காம எடுத்து இப்படி ஒரு மட்டமான படத்தை எடுத்து வச்சுருக்கீங்க, படமாடா எடுக்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மகன் நடித்த லியோ படத்தையே தாறுமாறாக விமர்சனம் செஞ்சுருக்காரு இயக்குனர் S.A.C. அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கிறது அதுதான். இன்றைய இளைஞர்கள் நடிகர்களை நம்புறீங்க, ஆனால் அந்த நடிகர்கள் உங்களுக்கு நியாயமாக இல்லை. இதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். அவர் பையனே அந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்னும் இளைஞர்கள் இது பண்ணுறாரு, இப்போ இளைஞர்கள் மத்தியில் கெட்ட வார்த்தையை பேசுகிறாரு, ஆபாசம், வன்முறை, இப்படியான படங்களில் தான் பையன் நடித்தாலும் பரவாயில்ல, ஓரளவு நேர்மையாக தான் பையன் நடிக்கிறதும் கேவலமான படம் தான், தான் பையன் ஒரு நல்ல படத்தில் நடிக்கலை, யோக்கியமான படத்தில் நடிக்கலை, முட்டாள்தனமாக நடிக்கிறான், சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில் லியோ படத்தின் இயக்குனரை திட்டுவது போல் பையனையும் திட்டியிருக்கார். இன்னொரு விஷயம் அவர் நேர்மையாக பதிவு செய்திருக்கிறார். துள்ளாத மனம் துள்ளும் படம் வந்தப்போ படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. அப்போது அந்த இயக்குனர் எழில்கிட்டலாம் பேசினேன். அப்போ நான் அந்த படத்தில் சில கேள்விகள் கேட்டேன். அந்த கேள்விக்கான பதிலை அந்த படத்தில் வச்சுருந்தார். இவன் தாயா படைப்பாளி, அவன் தாயா இயக்குனர். அவனிடம் அந்த படைப்பு குறித்து, அந்த படம் குறித்து விமர்சனம் வைத்தாலோ, மாற்று கருத்து வைத்தாலோ, கேள்வி எழுப்பினாலோ, ஐயங்களை எழுப்பினாலோ அவன் பதிலை வாயால் சொல்கிறான், இல்லைனா படத்தின் மூலமாக சொல்கிறான். அவன் தான் என் கிரியேட்டிவிட்டி
கதை கேட்குற எல்லாத்துட்டையும் கேள்விகள் தான் கேட்டு அனுப்புவேன். அதுக்கு சால்வ் பண்ணுறது அவங்க இஷ்டம். அப்படி அதையெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு படம் பார்க்கும்போது இந்த கேள்வியெல்லாம் கேட்டோமே படத்தில் இல்லையே, அப்போ அதை உள்வாங்கியிருக்காருன்னு அர்த்தம்.
அப்படின்னு ஒரு மூத்த இயக்குனராக அந்த எழில்ங்கிற இயக்குனரை பாராட்டுறார். அதில் இன்னொரு நுட்பமான விஷயம் சொல்கிறாரு. அந்த படம் வந்தப்போ விஜய் ஒன்றும் சூப்பர் ஸ்டார் கிடையாது. என்ன சொன்னால் துள்ளாத மனம் துள்ளுக்கு அப்புறம் விஜயோட மார்க்கெட் பெரிய லெவலில் ஏறிச்சு. விஜய்னா நல்லா லவ் ஸ்டோரி பண்ணுவார், நல்லா டான்ஸ் ஆடுவார், அவர் படம் வந்து நம்பி போகலாம், அவர் படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம், பெண்கள் விரும்பி பார்ப்பாங்க, குழந்தைகள் பார்க்கலாம், ரொமான்டிக்காக இருக்கும், அந்த லவ்லி ஸ்டோரி எல்லோரும் விரும்புவாங்கங்கிற ஒரு மைண்ட் செட்டு அதிகரிக்க காரணமாக இருந்த படம் துள்ளாத மனம் துள்ளும். 99 நினைக்கிறேன், கிட்டத்தட்ட படையப்பா வந்த காலகட்டத்தில் வந்தது. படையப்பாவுக்கு ஈக்குவலாகவே துள்ளாத மனம் துள்ளு ஓடுச்சு. படையப்பா அளவுக்கு பிரம்மாண்டம் கிடையாது, ஓப்பனிங் கிடையாது. ஆனால் விஜய்ங்கிற நடிகருக்கு ஒரு மாஸ் உருவாச்சு. எனக்கு தெரிஞ்சு தொடர்ச்சியாக ஹவுஸ்ஃபுல் ஆச்சு துள்ளாத மனம் துள்ளும். அந்த பாடல், அந்த மேகமாய் வந்து போகின்றாய், அதெல்லாம் கவிதையாக நோட்டு புக்கில் எழுதி வச்சுட்டே இருப்பாங்க. மேகமாய் வந்து போகிறாய் அப்படிங்கிற மாதிரி, வெண்ணிலா உன்னை தேடி, அந்த வரிகள்லாம் எழுதி வச்சுட்டே இருப்பாங்க. இதயம் தடமாறாமல் உள்ளங்கள் இடமாறினால் துள்ளாத மனமும் துள்ளுன்னு இந்த கவிதையாக ட்ரெய்லர்லாம் போடுவாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. சுப்ரியா தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்னு ஏதோ ஒரு படம் பார்க்க போயிருக்கேன், பார்த்திபன் படம், ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்போ துள்ளாத மனம் துள்ளுனுடைய ட்ரெய்லரை காமிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் அந்த ட்ரெய்லரே ஒரு வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்டில் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு இளைஞர்கள் மனதை வந்து ஒரு ஒரு மயிலிறகால் வருடுவது போல் இருந்தது அந்த படங்கள், காட்சிகள், வசனங்கள், அதில் பேசிய நேசம், அன்பு, பாசம், தாய்ப்பாசம், காதல், காதலிக்காக தன்னை அர்ப்பணிப்பது, காதலுக்காகவே வாழ்வது, பிறரை நேசிப்பது, பிறருக்காக தன்னை அர்ப்பணிப்பது, இது மாதிரியான சமூக விழுமியங்களை துள்ளாத மனம் துள்ளும் சொன்னாங்க. அப்புறம் அதே காலகட்டத்தில் அதே பாணியில், அது துள்ளாத மனம் துள்ளும் பாணியிலேயே இந்த சொல்லாமலே இந்த மாதிரி படம்லாம் வந்தது.
அதாவது அது கொஞ்சம் அபத்தமாக இருந்தாலும், அதாவது இன்னொரு உயிருக்காக என்னை நான் அர்ப்பணித்துக் கொள்கிறேன், நான் வாழ்வது எனக்கு ஏன் சுயநலத்துக்காக கிடையாது, இன்னொரு உயிருக்காக, அது அம்மாவோ காதலியோ நட்போ அவர்களுக்காக நான் வாழ்கிறேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய கதைகள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்தது. அந்த படங்கள்லாம் வெற்றி பெற்றதுக்கு காரணம் விஜய் கிடையாது. விஜய் ஒன்றும் பெரிய சூப்பர் ஸ்டார் இல்லை, அப்போ ஒன்றும் பெரிய அவர் இமேஜ் இல்லை, ஆனால் படம் ஓடுச்சு. ஆனால் இன்றைக்கி லியோவை எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுறான். ஏன்னா இந்த படத்தில் அவன் யாருக்காண்டி வாழலை, தன்னுடைய சுயநலத்துக்காக வாழ்கிறான். தான் அப்பனும் தன் சித்தப்பனும் கொள்ளையடிக்கணும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி எல்லாரையும் கொலை செய்கிறான். தன்னுடைய உயிர் நண்பனை கொலை செய்கிறான். நட்புக்காக வாழணும் அப்படின்னு சொன்ன வந்த படங்கள் அன்னைக்கு. இன்னைக்கு நண்பனே கொலை செய்டா, பெத்த எங்கள் குடும்பம் கொள்ளையடிக்கணும், எங்கள் குடும்பம் ஜாலியாக இருக்கணும், எங்கள் குடும்பம் போதைப் பொருள் போட்டு போதையை போட்டு ஆடணும், என் தங்கச்சி ஒரு கஞ்சா குடிக்கி, நான் ஒரு கஞ்சா குடிக்கி, எங்கள் அப்பன் கஞ்சா குடிக்கி, நாங்கள் கஞ்சா குடிச்சு நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி யாரை வேணாலும் கொலை செய்வோம் அப்படின்ட்டு தான் உயிர் நண்பனையே கொலை செய்கிறான்.
அந்த காலத்தில் ஒரு 10 தலையை வெட்டுறவனை வில்லன்னு சொல்லுவோம். இன்னைக்கு அதே காரியத்தை ஹீரோ பண்ண வைக்கிறீங்க. இது எப்படின்னு எனக்கு புரியல.
அதுக்கப்புறம் தான் தங்கச்சியவே அப்பா கொலை செய்ய போகிறாங்கிறப்ப தப்பிச்சு ஓடி வந்து ஆளை விடுங்கடா சாமின்னு தனியாக இவன் யாருங்கிறத மறைச்சு பொண்டாட்டிக்கு துரோகம் செஞ்சு எல்லாருக்கும் ஏமாற்றி அவன் தனியாக வாழ்கிறான். இதுதான் அந்த படத்தினுடைய கதை. இதில் சமூக விழுமியம் இல்லை, சமூக அக்கறை இல்லை, சமூகத்தை இப்படி போதைப் பொருள் கெடுக்கிறோமே, வயலன்ஸை சொல்லி கெடுக்கிறோமே அப்படிங்கிற எதுவும் கிடையாது. ஏன்னா ஹீரோ எப்படி வேணாலும் இருக்கலாம், எப்படியாவது அவன் நல்லா இருக்கணும், அவன் சாதிக்கணும், அவ்வளோதான். மக்களை பற்றியோ பிறரை பற்றியோ தன் நண்பர்களை பற்றி கூட யோசிக்காத. நீ பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இரு, அதுக்கு நீ என்ன தொழில் வேணாலும் பண்ணு, தேவைப்பட்டால் கஞ்சா தொழில் பண்ணு, இல்லைன்னா கஞ்சா விட்டு வந்து தனியாக தொழில் பண்ணு, ஆனால் எத்தனை பேரை வேணால் இடையில கொலை செஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அயோக்கியத்தனமான கிறுக்குத்தனமான கதைகளை இன்றைக்கி எடுத்துருக்கிறாங்க. இதைத்தான் எஸ்ஏசி சொல்கிறார். அன்னைக்கு விஜய் ஹீரோலாம் கிடையாது, பெரிய சூப்பர் ஸ்டார் கிடையாது, ஆனால் அந்த படம் ஓடுச்சு. ஏன்? இயக்குனர் எழில் துள்ளாத மனம் துள்ளும்.
வெள்ளி விழா கொண்டாடுற அந்த படம் அப்போ என்ன விஜய் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா? இல்லையே, அந்த கதை அவர் தூக்குச்சு. இன்னும் சொல்ல போனால் அந்த படத்துக்கு பிறகுதான் கேரளாவில் விஜய்க்கு ஃபேன்ஸ் அதிகமானாங்க.
இன்னொரு வார்த்தையை அவர் சொல்கிறாரு, விஜய் மட்டும் இல்லை, அந்த படத்தில் வேறு யார் நடிச்சிருந்தாலும் ஓடும். அஜித் நடிச்சிருந்தா அந்த படம் ஓடி இருக்காதா? அஜித் நடிச்சிருந்தா ஓடி இருக்கும், சூர்யா நடிச்சிருந்தா ஓடி இருக்கும். சூர்யா இப்போ வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், இப்போ நேருக்கு நேர் 98 வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், சரியா தெரில சொல்கிறேன். ஒருவேளை சூர்யாவோ விக்ரமோ வேறு எந்த நடிகர் நடித்திருந்தாலுமே படம் வந்து ஹிட் ஆகிருக்கும். ஏன்னா படத்தின் கதை எப்படி, படம் பேசின விஷயங்கள் எப்படி, படத்தில் பேசுகிற நல்ல விஷயங்கள். அவங்க அம்மாவுக்காண்டி அவன் பாசமாக இருப்பான், அம்மாவுக்காண்டி பணம் போனாலும் பரவாயில்லன்னு அவங்க அம்மாவுக்காக ஒரு பணம் அனுப்புவான், அதை அவங்க அம்மா திருப்பி அனுப்புவாங்க. அது மணிவண்ணன் கேட்பார், காசுக்கு பிடிச்ச கேடான்னு. இந்த அன்புங்க, இது ஒரு அன்பு, இரண்டு இதயங்கள் பரிமாறிக்குது, எங்கள் அம்மாவுக்கும் எனக்குமான அந்த உறவு, அதை கொச்சப்படுத்தாதீங்க அப்படிங்குவார். ஸோ இவ்வளோ விஷயங்களை படத்தில் வந்து இருக்கும்.
அந்த திரைக்கதை அந்த படத்தில் யார் நடித்திருந்தாலும் அது சில்வர் ஜூப்ளி ஓடி இருக்கும். அடித்து சொல்லுவேன் நான். இதை வந்து மீடியாவை எப்படி எழுதுனாலும் எனக்கு கவலை இல்லை.
அதனால் அந்த படத்தை வந்து ஒரு டிவியில் இன்றைக்கி போட்டாலும் எல்லோரும் பார்க்குறாங்க. ஆனால் லியோ மாதிரி படங்களில் முழுக்க முழுக்க போதைப் பொருளையும், அருவாள் எடுத்து கையை வெட்டுறதையும் தலையை வெட்டுறதையும் தொண்டைக்குள்ளே கத்தியை விட்டு நுழைக்கிறதையும் இதை மட்டுமே காண்பிக்கிறீங்களே அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகர் கேட்டிருக்காரு. தன்னுடைய பையனுடைய படத்தையே வெளுத்து வாங்கியிருக்காரு. சாட்டை எடுத்து சும்மா வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கியிருக்காரு. இவன்லாம் ஒரு சூப்பர் ஸ்டாரா? சூப்பர் ஸ்டாராக இல்லாதவே அவன் ஹிட் ஆகியிருக்கான். காரணம் கதையும் இயக்குநர்களுடைய கதை சொல்லும் முறையும் மூத்தோர்களிடம் கதை கேட்டுக்கொள்ளும் தன்மையும் இருந்ததுங்கிறார். அதே மாதிரி துப்பாக்கி படத்தின் போது ஏஆர் முருகதாஸ்கிட்ட ஸ்லீப்பர் செல்லை பற்றி அவர் கேட்டாராம். அதுக்கான பதிலை துப்பாக்கி படத்தில் ஏஆர் முருகதாஸ் வச்சிருந்ததா S.A.C சொல்கிறார். ஸோ இதுவரை இருந்த இயக்குநர்களிடம் இவருடைய உரையாடலிடமிருந்து அந்த இயக்குனருடைய தன்மை எப்படி இருந்தது, அவங்க ஏன் வெற்றி பெறுறாங்க, அவங்க எப்படி அணுகுறாங்க ஒரு விஷயத்தை, ஒரு உரையாடலில் எப்படி பதில் சொல்கிறாங்க. ஏன்னா அவன் அந்த இயக்குநரிடம் ஒரு கிளாரிட்டி இருந்தது. தான் எடுக்க போகிற படம், கதை, வசனம் குறித்து ஒரு கிளாரிட்டி இருந்தது. அதனால் அது குறித்து கேள்வி கேட்டால் அவன் பதில் சொல்ல தயாராக இருக்கான். இவங்கள்ட்ட கதையெல்லாம் கிடையாது. இப்போ லோகேஷ் கனகராஜோட லியோ படத்தில் கதையும் கிடையாது, ஸ்கிரிப்டும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. விஜய்ங்கிற ஒரு பெரிய இமேஜ், ஒரு ஓப்பனிங் சாங்கு இப்படி வைக்கணும், ஒரு லிப் டு லிப் வைப்போம், அது பேசுவாங்க, ஒரு கெட்ட வார்த்தையை ட்ரெய்லரில் விடு, அது பரபரப்பாகும். இதை வச்சு தான் படத்தை தீர்மானிக்கிறாங்களே ஒழிய படத்துக்கு கதையும் கிடையாது, நல்ல விஷயங்களை சொல்லணுங்கிற எண்ணம் எதுவுமே கிடையாதுனால அது குறித்து கேள்வி கேட்டால் அவன் தடுமாறுறான். லோகேஷ் கனகராஜ் தடுமாறுறான். என்னடா கதையெல்லாம் கேட்குறீங்க, என்னன்னு கேட்குறீங்க, நான் லாஜிக்காது மண்ணாங்கட்டியாது, ஏதோ ஒரு கிறுக்குத்தனமாக எடுத்தால் அந்த நம்பருக்கு கிறுக்கு பயலுக ரசிகர் இருக்காங்க, கைத்தட்டி விசில் அடித்து நாங்கள் ஓப்பனிங், பிரம்மாண்டம், செக்ஸு, வயலன்ஸு, ரெட்டை அர்த்தம், ஹீரோயிசம், போதைப் பொருள்னு இப்படி எல்லா முட்டாள்தனத்தையும் காமிச்சு எப்படியோ மார்க்கெட் பண்ணிவிட்டு மொதல் 3 நாள் ஒன்றா போதும்னு கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அமேசான்லேயோ விற்றுட்டு நாங்கள் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆள் வந்துட்டு இந்த கதையில் இது லாஜிக் வராதே, இது இப்படி இருந்தால் சரி இருக்காதுன்னு கேட்டு போர் அடிச்சுக்கிட்டு இருக்க. அதுதான் லோகேஷ் கனகராஜ். எழில்கிட்ட ஒரு கதை இருந்தது, அதனால் அந்த கதை குறித்து விவாதிக்க தயாராக இருந்தார். வாங்க என்கிட்ட கதை இருக்குது அப்படிங்கிறாரு, அதனால் அதை விவாதிக்க தயாராக இருந்தார். ஏஆர் முருகதாஸ் துப்பாக்கி படம் குறித்து ஒரு கதை வச்சிருந்தார். அந்த படம் சொல்லக்கூடிய கருத்து ஒரு முட்டாள்தனமான கருத்து, கிறுக்குத்தனங்கிறது வேற. ஆனால் ஒரு கான்செப்ட் இருந்தது, அதனால் அவர் கேட்டோன்னே அதில் பதில் தந்தார். இது இந்த இந்த இனி வரக்கூடிய இயக்குநர்களிடம் பிரம்மாண்டம், ஆபாசம், ரெட்டை வார்த்தை, பேன் இண்டியா இவ்வளவுதான் கான்செப்ட். இதில் கதை தேவையில்லை, ஸ்கிரிப்ட் தேவையில்லை, பெரிய ஹீரோக்கள் தேவை, இமேஜ் தேவை, ஓப்பனிங் தேவை, மாஸ் சீன் தேவை, ஃபைட் சீன் தேவை, கெட்ட வார்த்தை தேவை. இதை தவிர்த்து வேறு எதுவும் தேவையில்லை என்பதால் கேள்வி கேட்டாலே பதறுகிறார்கள். இதைத்தான் S.A.C போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. தன்னுடைய பையனையே அவனுடைய இமேஜுக்கு ஓடலை, கதையினால தான் ஒரு ஹீரோ ஓட முடியும். விஜய்ங்கிற இமேஜை வச்சு எல்லாம் ஓட முடியாது. விஜய்ங்கிற இமேஜுக்கு ஓடணும்னா உதயா படம் ஏன் ஓடலை, சுறா படம் ஏன் ஓடலை? சுறாலாம் இப்போ டிவியில் போட்டாலும் பதறி எல்லாரும் ஓடுறாங்களா இல்லையா? ஐயோ சுறா போட்டாங்கன்னு. அப்போ ஏன் விஜய் வந்து அப்போ என்ன சாதாரண ஆளா? துள்ளாதமனமும் துள்ளுல விஜய் சாதாரண ஆள். ஆனால் படம் 275 நாள். சுறா படம் வரும்போது விஜய்க்கு வந்து பெரிய மாசு இருந்தது. ஆனால் படம் பெட்டிக்குள்ள ஓடிருச்சு, இப்போ உட்கார முடியல. அது சன் பிக்சர்ஸ் எடுத்துட்டாங்களே திருப்பி திருப்பி டிவியில் போட்டு கொள்கிறாங்க. மற்றபடி விஜய்ங்கிற இமேஜுக்கு ஓடலை, கதை இருந்தால் தான் ஓடும். கதையும் நல்ல இயக்குநர்கள் இருந்தால் தான் தமிழ் சினிமா பிழைக்கும், தமிழ் சினிமாவை ரசிகர்கள் பார்ப்பாங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி படம் எடுக்க போகிறீங்க, டேரக்டர்ஸ் ஊரை ஏமாற்ற போகிறீங்கிறத ஒரு மூத்த இயக்குனராக S.A.C வந்து விமர்சனம் பண்ணியிருப்பது ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
அது மட்டும் இல்லாமல் சில பேர் கேட்கலாம், எஸ்ஏசி படங்கள் யோக்கியமா, அவர் படத்தில் இல்லாத ஆபாசமா செக்ஸா, தான் பையனை வச்சே என்னென்ன கூத்தடிச்சாரு, பையனும் அம்மாவும் சேர்ந்து எவ்வளோ ஆபாசமான பாட்டு பாடினாங்க, தொட்டப்பட்ட ரெட்டு மேலே முத்து அந்த பாட்டு வந்து அவங்க அம்மாவும் விஜயும் சேர்ந்து பாடின பாட்டுங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. என்னங்க எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பாட்டெல்லாம் போய் விஜய் அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து இவ்வளோ மோசமாக படம் எடுக்கிறாங்க, அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து இவ்வளோ மோசமாக பாட்டு பாடுறாங்களேன்னு விமர்சனம் வந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் அப்படி ஆபாசமாக கவர்ச்சியாக தன் பிள்ளையை வச்சு படம் எடுத்த அவரே இன்னைக்கு மனம் விரும்புகிற அளவுக்கு தமிழ் சினிமா இருக்குன்னா அப்போ தமிழ் சினிமா எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எஸ்ஏசி படத்தில் ஆபாசம் இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆக்ஷன் ஹீரோயிசம் எல்லாமே இருந்தாலும் ஏதாவது ஒன்று கடைசி காட்சியில் கிளைமேக்ஸில் சட்டம் நீதி, இதுதான் நீதியா, ஏழைக்கு ஒரு நீதியா, பணக்காரனுக்கு ஒரு நீதியா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையான்னு எதையோ ஒன்று சொல்ல, ஒரு மெசேஜ்னு ஒன்று சொல்லணும்னு நினைப்பார். ஒரு சினிமா ஒரு ஹீரோனா பார்க்க வர மக்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லணுங்கிற ஏதோ ஒரு கான்செப்டை அவர் கடைசி வரை மெயின்டைன் பண்ணார். அது நான் சிவப்பு மனிதனிலிருந்து சட்டம் ஒரு இருட்டறை எல்லா படங்களையும் பாருங்களேன், ஏதாவது ஒன்று ஒரு பணக்காரன் தண்டிக்கப்படணும், பணம் இருக்க வச்சது தான் சட்டமாகாதுன்னு ஏதோ ஒரு அறத்தை சொல்லி ரசிகர்கள்ட்ட கடத்துவார்.
உங்கள் காலை தொட்டு கும்பிட்டு கேட்டுக்கிறேன். 2.5 மணி நேரம் படம் பண்ணுறோம், 3 மணி நேரம் இப்போல்லாம் பண்ணுறீங்க. 3 நிமிஷம் நல்ல விஷயத்த சொல்லுங்கள் தயவு பண்ணி ப்ளீஸ்.
நம்ம விரும்புகிற ஹீரோ நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை கடத்துகிறாருங்கிற ஒரு விஷயத்தை எஸ்ஏசி பதிவு செய்துட்டு இருந்தார். இப்போ வர படங்களில் வெறுமனே ஆபாசமும் வன்முறை மட்டும்தான் இருக்குது, மற்றபடி லாஜிக்கும் இல்லை, ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது, படமாடா எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓப்பனாக மனம் விரும்பி எஸ்ஏசி பேசியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு ரொம்ப முக்கியமான திருப்பமாக பார்க்குறேன் தமிழ் சினிமாவில். இதெல்லாம் ஒரு முக்கியமான திருப்பமாக பார்க்குறேன். பையனே ஆனாலும் ஒரு அளவுக்கு மீறி ஒரு முட்டாள்தனமோ அபத்தமாக படங்கள் போகும்போது அப்பாவே பதறுகிற இந்த சூழல் என்றால் அப்போ தமிழர்கள் எவ்வளவு ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள். இது போன்ற சினிமாக்கள் தொடர்ச்சியாக வந்தால் நம்ம இளைஞர்கள் என்ன மாதிரியான சினிமா ரசனைக்கு ஆட்பட்டு பாதிக்கப்படுவார்கள் என்பதை எடுத்துரைக்க வேண்டிய கடமை ஜீவா சினிமாவுக்கு இருக்குது. இது போன்று பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், இது மாதிரி பயங்கர சுவாரஸ்யமான செய்திகளும் சத்தான செய்திகளும் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.